ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய ரியல் லைஃப் பட்ஜெட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் வந்து ஜூலை மந்த் பட்ஜெட் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டைரி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நான் இந்த டைரியில் தான் என்னுடைய பட்ஜெட்லாம் எழுதி அதன்படி வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து கடனுக்கு அப்புறம் தான் வந்து இந்த டைரியெல்லாம் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தது. கடனுக்கு முன்னாடி வரையும் என் ஹஸ்பண்டு தான் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். கடன் வந்த பிறகு நான் ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டு வந்து எனக்கு கொடுக்குற அமௌண்ட்டில் நான் என்னென்னலாம் எக்ஸ்பென்சஸ் பண்ணுறேன், என்ன சேவிங்ஸ் பண்ணுறேன், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன டைரியில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வந்து நான் அந்த சின்ன டைரியில் என்ன பட்ஜெட்டை நான் ஃபாலோ பண்ணுறேனோ அதை வந்து இந்த பெரிய டைரியில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு கடன் இருந்தப்போ நான் எப்படி அடைச்சேன் 12 லட்சம் கடனுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் வரத்துக்கு முன்னாடி வரையும் என் ஹஸ்பண்டு தான் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். கடன் வந்த பிறகு நான் வந்து எல்லா கடனையும் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து நான் வீட்டு பொறுப்பை வாங்கி நான் தான் கடன் அடைக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்பத்திலிருந்து நாங்கள் வந்து இந்த பட்ஜெட்டை தான் ஃபாலோ பண்ணுறது. இந்த டைரியில் நான் எழுதி வச்சு அந்தந்த நாளுக்கு அந்தந்த மாதத்துக்கு என்னென்ன செலவுகள், என்னென்ன சேமிப்பு, என்னென்ன வந்து வட்டி கட்டணும் அப்படியெல்லாம் இந்த டைரியில் ஃபுல்லாத்தையும் நான் எழுதி வச்சு மாதம் சேல்ரி வந்த உடனே அது அதுக்கு வந்து நான் ஆன்லைன்லேயே எல்லாத்துக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருவேன். நான் கடன் அடைக்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது என் ஹஸ்பண்டும் நானும் உக்காந்து பேசுனது என்னென்னா, போனது போகட்டும், இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டை ரன் பண்ண போகிறோம், அதனால் உங்களால் வந்து மணி மேனேஜ் பண்ண முடியல, அதனால் நம்ம பாதி பாதியாக பிரிச்சுப்போம் வீட்டை ரன் பண்ணுறத. நீங்கள் வந்து வெறும் ரெண்ட்டு, ஒய்ஃபையு, மொபைல் ரீசார்ஜு, உங்களுடைய ஆஃபீஸுடைய செலவுகளை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உக்காந்து பேசி எங்களுடைய பட்ஜெட்டை நாங்கள் பிரித்தோம். இது மாதிரி வந்து நிறைய வீடுகளில் இருப்பாங்க. ஏன்னா வந்து ஹஸ்பண்டு செலவு பண்ணுவார், ஒய்ஃப் வந்து சிக்கனமாக இருப்பாங்க. சில வீட்டில் வந்து ஒய்ஃப் வந்து அதிகமாக செலவு பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து சிக்கனமாக இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது யார் வந்து சிக்கனமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட வீட்டை ரன் பண்ண கொடுங்க. ஏன்னா அப்போ தான் கடன் வராது, அவங்க வீட்டை வந்து நல்லா ரன் பண்ணி சேவிங்ஸும் பண்ணுவாங்க, அதே நேரத்தில் கடனும் அடைப்பாங்க. நம்ம வீட்டில் எப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவார், நான் சிக்கனமாக இருப்பேன். அதனால் நான் என்ன சொல்லிட்டேன்னா என் ஹஸ்பண்டுக்கிட்ட சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதோடு வந்து வீட்டுடைய செலவு தினம் தினம் என்ன வாங்குமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மற்றது மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்டும் வந்து ஓகே சொல்லிட்டாரு. என் ஹஸ்பண்டு எனக்கு மாதம் கொடுக்குற அமௌண்ட்டில் நான் எப்படியெல்லாம் வந்து எக்ஸ்பென்சஸுக்கு பணம் செலவு பண்ணுறேன், சேவிங்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நான் பிரித்து செலவுகளை பார்க்குறேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ஜூலை மந்த்து பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸை பார்க்கலாம் வாங்க. சேல்ரி 32,000 ரூபாய். அதாவது என்னுடைய ஹஸ்பண்டுடைய சேல்ரி 32,000 ரூபாய் கிடையாது. என்னுடைய ஹஸ்பண்டு சேல்ரி வேறு. என் ஹஸ்பண்டு எனக்கு கொடுக்குற அமௌண்ட்டில் நான் உங்களுக்கு பட்ஜெட் எப்படி போடுறேன்னு சொல்லி சொல்கிறதுக்காக நான் எனக்கு கொடுக்குற அமௌண்ட்டை நான் 32,000ன்னு இங்கே எழுதியிருக்கேன். இந்த 32,000 ரூபாவை நான் மூணாக பிரிச்சுக்கிட்டேன். எக்ஸ்பென்சஸ்ஸு, சேவிங்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மூணுத்துக்குமே நான் வந்து இந்த 32,000 ரூபாவை நான் பிரிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்பென்சஸ்ஸு. இந்த ஜூலை மந்த்து நான் வந்து கிராசரிக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்கேன்னா 3,500 ரூபாய். எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் கிராசரிக்கு 3,500 ரூபாய் நாங்கள் ஒதுக்கிடுவோம். ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறதுனால எனக்கு 3,500 ரூபா, 3,000 ரூபா அது மாதிரி தான் வரும். ரொம்ப அதிகமாகலாம் போகாது. வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு 3,500 ரூபா. நான் இந்த வீக்லி எக்ஸ்பென்சஸை எப்படி 3,500 ரூபா போட்டிருக்கேன்னா, ஒரு வாரத்துக்கு 700 ரூபா, 5 வாரத்துக்கு 3,500 ரூபான்னு எழுதியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு 700 ரூபான்னா என்னென்ன செலவுகள், வார செலவுகள் பண்ணுவேன்னா, நான் நான்வெஜ் வாங்குவேன், காய்கறி வாங்குவேன், ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். அதுக்கெல்லாம் சேர்த்து 700 ரூபா ஒரு வாரத்துக்குன்னு போட்டிருக்கேன். ஒரு சில மாதங்களில் பார்த்திங்கன்னா 5 வாரம் வரும். அப்போ இந்த 3,500 ரூபாவும் எனக்கு வந்து ஃபுல்லாக செலவாயிடும். ஒரு சில மாதங்களில் வந்து எனக்கு 4 வாரம் தான் வரும். இந்த ஜூலை மந்த்து பார்த்திங்கன்னா எனக்கு 4 வாரம் தான் வருது. அதனால் எனக்கு 2,800 ரூபா தான் ஆகும். மீதி 700 ரூபாய் எனக்கு சேவிங்ஸாக இந்த மாதம் கிடைக்கும். மில்க் பேஸ்கெட்டு நாங்கள் வந்து பால் வந்து இந்த ஆப்பில் தான் வாங்குகிறோம். அதுக்கு வந்து 1,000 ரூபாய் நான் ஒதுக்கியிருக்கேன். வாட்டர் கேனு ஒரு வாரத்துக்கு 3 கேன் வாங்குவோம். இங்கே பூனாவில் பார்த்திங்கன்னா ஒரு கேன் தண்ணி வந்து 50 ரூபா, எனக்கு வந்து 600 ரூபா ஆகும். ஒரு வாரத்துக்கு 150 ரூபா ஆகும். Gold loan interest, gold loan வந்து நாங்கள் பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், 3 கோல்டு லோன் இருக்குது. அதில் வந்து நான் ஒரு லோனை க்ளோஸ் பண்ணிட்டேன். அது என்னன்னு சொல்லிவிட்டு வர வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கோல்டு லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து 2,500 ரூபா மாதம் கட்டணும். இந்த கோல்டு லோன் இன்ட்ரெஸ்ட்டு நான் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிடுறது. ஏன்னா அந்த பேங்க்குடைய ஆப்பெல்லாம் என்னுடைய மொபைலில் இருக்கிறதுனால மாதமான இன்ட்ரெஸ்ட்டை நான் ஆப்லேயே பே பண்ணிடுறேன். இதுதான் வந்து என்னுடைய எக்ஸ்பென்சஸ்ஸு. சேவிங்ஸு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேவிங்ஸு ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் என்னென்னா குலுக்குச்சீட்டு போட்டிருக்கேன். நான் வந்து போன மாதம் தான் இந்த குலுக்குச்சீட்டு 2,000 ரூபாய் போட்டிருக்கேன். என் ஃப்ரெண்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மாதம் 2,000 ரூபாய், 5 மாதம் 10,000 ரூபாய் வரா மாதிரி குலுக்குச்சீட்டு ஒன்று என் ஃப்ரெண்டுக்கிட்டே போட்டிருக்கேன். போன மாதம் தான் போட்டேன். போன மாதம் எனக்கு விழலை. இந்த மாதம் விழுமா என்னான்னு பார்க்கலாம். ஜூலை மந்த்து லக்கு இருந்தால் விழும்னு நினைக்கிறேன். அப்படி விழுந்துச்சுன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் குலுக்குச்சீட்டு.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நான் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எமர்ஜென்சி கேஷாக ஒரு 500 ரூபாய் போட்டு வைக்கிறேன். இந்த 500 ரூபா வந்து எதனா அவசரம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஆல்ரெடி கெஸ்டெல்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதனா செலவுகள் ஆச்சுன்னா அந்த பணத்தை நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் எமர்ஜென்சி கேஷாக இருக்குது இல்லைங்களா, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட்டை எடுத்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்காக நான் போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் 500 ரூபாய் எமர்ஜென்சி கேஷாக போட்டுக்கிட்டு வரேன். இது ஒரு சேவிங்ஸு. மூணாவது சேவிங்ஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா, நான் டிஎம்பி பேங்க்கில் 10,000 ரூபாய் ஆர்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் மே மந்த்தே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இந்த மந்த்தும் எனக்கு போயிடுச்சு, 2 மாதம் கட் ஆயிடுச்சு. இப்போ ஜூலை மந்த்து மூணாவது மாதம் இந்த 10,000 ரூபாய் ஆர்டி கட் ஆகும். இதுதான் வந்து என்னுடைய 3 சேவிங்ஸு. 2000 ரூபாய் ஒரு சேவிங்ஸ் குலுக்குச்சிட்டு, 500 ரூபாய் ஒரு எமர்ஜென்சி கேஷு, டிஎம்பி பேங்க்கில் 10,000 ரூபாய். இந்த 10,000 ரூபாய் மாதம் எதுக்கு போகிறேன்னா, எனக்கு ஆல்ரெடி கோல்டு லோன் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒன்று ஒன்றா மீட்டுடலான்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு நான் வந்து இந்த 10,000 ரூபாய் ஆர்டி போடுறேன். வருஷம் முடிஞ்சதும் அதை எடுத்து ஒவ்வொரு லோனாக அடைக்கலான்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணும் தான் என்னுடைய சேவிங்ஸு மாதமானா. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் பாப்பாவுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். 2021 ஸ்டார்ட் பண்ண மாதம் 1500 ரூபாய். 4 வருஷமாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ கடன் இருந்தாலும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான அமௌண்ட்டை மட்டும் நான் எடுத்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. கரெக்டாக மாதமான 1500 ரூபாய் பாப்பாவுக்கு போட்டுறது. கோல்டு வந்து இந்த வருஷம் தான் நான் வாங்கலை. ஏன்னா கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவே வந்து ஓவர் ரேட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சா. சாரி, கோல்டு சேவிங்ஸ் எதுவும் பண்ணலை. நான் வருஷம் வருஷம் ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் போட்டு வருவேன். இந்த வருஷம் என்கிட்ட கையில் அமௌண்ட் இல்லாதனால நான் ப்ரீ புக்கிங்கும் பண்ணல. அதே நேரத்தில் வந்து நான் எந்த ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம்லேயும் ஜாயின் பண்ணலை. ரொம்ப ஓவராக இருக்குது ரேட்டுன்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணல. போன வருஷம் ஒன்றும் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த வருஷம் இல்லை. அப்படி வந்து ஏதாவது சேவ் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். பிபிஎஃப் வந்து என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேயே அவருக்கு பிடிக்கிறாரு. அதனால் நான் பிபிஎஃப்னு ஒன்று தனியாக ஸ்டார்ட் பண்ணல. ஸ்கூல் ஃபீஸுன்னு பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் மாதமானா எடுத்து வச்சிடுறது. ஸ்கூல் ஃபீஸுன்றதும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நம்ம குழந்தைகளுக்கு படிப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது அவங்க லைஃப் லாங் வந்து ஒரு பெரிய பலனை தரும். அதனால தான் நான் ஸ்கூல் ஃபீஸை இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போட்டிருக்கேன். டியூஷனும் வந்து பாப்பாவை போட்டேன். ஏன்னா இங்கே பூனேயில் வந்து கம்பல்சரி வந்து அவங்க மதர் டங்கில் படிக்கணும். இங்கே மராட்டின்றதுனால மராட்டி லாங்குவேஜ் ஒன்று கம்பல்சரி இருக்குது. அதோட ஹிந்தியும் இருக்குது. எனக்கு வந்து ரெண்டுமே தெரியாது, ஹிந்தியும் தெரியாது மராட்டியும் தெரியாததுனால அந்த ரெண்டு லாங்குவேஜுக்காக நான் டியூஷன் போட்டிருக்கேன். அதுக்கு மாதம் 1200 ரூபா நான் கட்டுறேன். போன மாதத்துலேருந்து பாப்பா டியூஷன் போய்கிட்டு இருக்கா. இந்த மாதம் ஜூலை மந்த்து 1200 ரூபா கட்டணும், அதையும் போட்டிருக்கேன். இதுதான் வந்து என்னுடைய 32,000 ரூபாய்க்கான மொத்த பட்ஜெட்டும், எக்ஸ்பென்சஸ்ஸு, சேவிங்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே சேர்ந்துருக்கு இதில். இப்படி தான் நான் வந்து என்னுடைய பட்ஜெட்டை நான் வந்து பிளான் பண்ணுறேன் செப்பரேட் பண்ணி. இது எல்லாமே சேர்த்திங்கன்னா எனக்கு கொடுக்குற இந்த 32,000 ரூபாயில் எவ்வளோ எனக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 31,300 ரூபாய் எனக்கு வந்து செலவாயிடும். இந்த 32,000 ரூபாயில் மீதி வந்து 700 ரூபாய் என் கையில் இருக்கும். இந்த 700 ரூபாய் தான் என் கையில் மாதம் முழுசும் வச்சுக்கிட்டு இருப்பேன். ஏதாவது வந்து பாப்பா கேட்டாள்னா அல்லது வந்து எதனா வேணும்னு சொல்லி ஸ்கூலில் சொன்னாங்கன்னா அந்த 700 ரூபாயில் நான் வாங்கிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து யார் சிக்கனமாக பொறுப்பாக வீட்டை ரன் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நம்மளுடைய வீட்டு பட்ஜெட்டை எந்த ஒரு ஈகோ இல்லாமல் கொடுக்கும் பொழுது நம்ம வீடும் வந்து அமைதியான முறையில் ரன் ஆகும், நம்மளுடைய சேவிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.